எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 9ஆம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, நிலவில் ஆய்வு களத்தை தரையிறக்கும் முதல் தனியார் நிறுவனம் எது? Answer option C, Astrobotic Technologies. So அமெரிக்காவின் ஆஸ்ட்ரோபேட்டிக் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் இப்போ நிலவில் ஆய்வு களத்தை தரையிறக்கக்கூடிய முதல் தனியார் நிறுவனம். US company launches first private mission to the moon. So கவனிங்க, ஆஸ்ட்ரோபேட்டிக் டெக்னாலஜிஸ் இது வந்து அமெரிக்காவின் தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனம். ஸோ இந்த ஆஸ்ட்ரோபேட்டிக் டெக்னாலஜிஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா பெரெக்ரின் லூனார் லேண்டர் 1 அப்படிங்கிற ஆய்வு களத்தை நிலவுக்கு அனுப்பியிருக்கு. ஸோ வல்கன் ராக்கெட், அதாவது யுனைடெட் லான்ச் அலையன்ஸ் நிறுவனத்துடைய வல்கன் ராக்கெட் மூலமாக தான் இந்த பெரெக்ரின் லூனார் லேண்டர் 1 வந்து இப்போ நிலவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த லேண்டர் வந்து நிலவில் வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டது அப்படின்னா நிலவில் ஆய்வு களத்தை தரையிறக்கிய முதல் தனியார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை ஆஸ்ட்ரோபேட்டிக் டெக்னாலஜிஸ் நிறுவனம் பெறும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து 1972ஆம் ஆண்டு தான் நிலவில் தரையிறங்கி ஆய்வு செய்வதற்கான ஆய்வு களத்தை அமெரிக்கா அனுப்பியிருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ சுமார் 50 ஆண்டுகளுக்கு அப்புறமா நிலவில் தரையிறங்கி ஆய்வுகள் மேற்கொள்வதற்கான ஆய்வுக்களமானது அனுப்பப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, மக்கள் மருந்தகங்கள் கீழ்கண்ட எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட திட்டம்? ஆன்சர் ஆப்ஷன் பி, மலிவு விலையில் மருந்துகள் விற்பனை. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு வந்து மலிவு விலையில் மருந்துகள் வழங்குறதுக்காக தான் மக்கள் மருந்தகங்கள் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. கவனிங்க, மக்கள் மருந்தகங்கள். ஸோ ஏழை மக்களுக்கு வந்து மலிவான விலையில் மருந்து பொருட்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் மருந்தகங்கள் திட்டமானது நம்ம நாட்டில் தொடங்கப்பட்டது. இந்த மக்கள் மருந்தகங்களில் பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்கள் வந்து 50லேருந்து 90% வரைக்கும் குறைந்த விலையில் மக்களுக்கு கிடைக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு 2000 ரூபாய்க்கு வாங்குறீங்க மருந்து பொருட்கள் அப்படின்னா மக்கள் மருந்தகங்களில் அதை 200 ரூபாய்க்கு வாங்குற அளவுக்கு குறைவான விலையில் மருந்து பொருட்கள் கிடைக்கும். மேலும் இந்த மக்கள் மருந்தகங்களில் பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட பொது மருந்துகள் விற்கப்படுகிறது. 300 அறுவை சிகிச்சை சார்ந்த பொருட்கள் விற்கப்படுகிறது. அடுத்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு சானிட்டரி நாப்கின்களானது வழங்கப்படுது. இப்போ எதுக்காக இந்த மக்கள் மருந்தகங்கள் திட்டம் பற்றி பார்க்குறோம்னா இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள் வந்து அதிகமாக பயன்பெற்று வராங்க. ஸோ இந்த நிலையில் கிராமப்புற மக்களும் பயன்பெறும் வகையில் நாடு முழுக்க 241 முதன்மை விவசாய கடன் சங்கங்கள் வந்து மக்கள் மருந்தகங்களை தொடங்கி நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, கர்ப்பிணிகளுக்கான பிக்மி 3.0 மென்பொருள் சேவையை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, Udhayanidhi Stalin. So தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் கர்ப்பிணிகளுக்கான பிக்மி 3.0 அப்படிங்கிற மென்பொருள் சேவையை தொடங்கி வச்சிருக்காரு.
பிக்மி 3.0. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளோட மருத்துவ கண்காணிப்புக்காக பிக்மி 3.0 அப்படிங்கிற மென்பொருள் சேவையானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை வந்து விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த பிக்மி 3.0 மென்பொருள் சேவை மூலமாக நம்ம தமிழகத்தில் நிகழக்கூடிய பிரசவங்கள், மகப்பேறு வசதிகள் போன்றவை வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்படும். நான்காவது கேள்வி, இங்கிலாந்தில் நடைபெற்ற பிரிட்டிஷ் ஜூனியர் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி பதக்கம். ஸோ இப்போ இங்கிலாந்தில் வந்து பிரிட்டிஷ் ஜூனியர் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியானது நடைபெற்றிருக்கு. இந்த போட்டியில் இந்திய வீராங்கனை அனாஹத் சிங் வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. British junior open 2024. So இந்த ஆண்டுக்கான பிரிட்டிஷ் ஜூனியர் ஓபன் ஸ்குவாஷ் போட்டி வந்து இங்கிலாந்தில் நடைபெற்றது. ஸோ இந்த போட்டியில் 17 வயதுக்குட்பட்ட மகளிர் பிரிவில் இந்திய இளம் வீராங்கனை அனாஹத் சிங் வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்து இதே போட்டியில் 15 வயதுக்குட்பட்ட ஆடவர் பிரிவில் இந்திய வீரர் ஆரியவீர் தேவன் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு. ஐந்தாவது கேள்வி, வருண் தோமர், ஈஷா சிங் ஆகியோர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி, துப்பாக்கி சுடுதல். ஸோ வருண் தோமர் மற்றும் ஈஷா சிங் ஆகியோர் வந்து நம்ம இந்தியாவின் துப்பாக்கி சுடுதல் வீரர் மற்றும் வீராங்கனை. கவனிங்க, இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரத்தில் நடைபெற இருக்கு. ஸோ ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் வந்து ஒலிம்பிக் போட்டி பாரிஸ் நகரத்தில் நடைபெற இருக்கு. இப்போ இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கிற்கான ஆசிய தகுதி சுற்று துப்பாக்கி சுடுதல் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் தனிநபர் பிரிவில் இந்திய வீராங்கனை ஈஷா சிங் தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. மேலும் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் இந்திய வீரர் வருண் தோமர் தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இந்த போட்டியில் தங்கம் வென்றதன் மூலமாக இந்திய வீராங்கனை ஈஷா சிங் மற்றும் இந்திய வீரர் வருண் தோமர் ஆகியோர் வந்து இந்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஆறாவது கேள்வி, திருநெல்வேலியில் சூரிய மின்சக்தி திட்டத்தில் எந்த நிறுவனம் முதலீடு செய்கிறது? Answer option A, Tata power. So இப்போது சமீபத்தில் சென்னையில் வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக டாடா நிறுவனம் வந்து 70,800 கோடியை முதலீடு செய்ய இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, இப்போ சமீபத்தில் சென்னையில் வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6.64 லட்சம் கோடிக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் தமிழகத்தில் இந்த மாநாட்டில் முதலீடு செய்த முக்கிய நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா CBCL, அதாவது சென்னை பெட்ரோ கெமிக்கல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதோட ஆலையை நாகப்பட்டினத்தில் அமைக்கிறதுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்து திருநெல்வேலியில் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக டாடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா 70,800 கோடியை முதலீடு செய்கிறது. அடுத்து தூத்துக்குடியில் வந்து லீவ் கிரீன் எனர்ஜி நிறுவனம் வந்து ஒருங்கிணைந்த பசுமை ஹைட்ரஜன் மின்சக்தியை சேமிக்கும் ஆலையை தொடங்க இருக்கு. அதே தூத்துக்குடியில் செம்கார்ப் நிறுவனம் பார்த்தீங்கன்னா பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலையை நிறுவ இருக்கு.
ஏழாவது கேள்வி, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்படுகிறது? Answer option A, Tamil Nadu. So தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் தான் இந்த எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்படுது. இந்த திட்டம் பற்றி நம்ம ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருக்கோம். கவனிங்க, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட, அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட தன் சுத்தத்தை ஏற்படுத்துறது, அடுத்து பள்ளி வளாக தூய்மையை மேம்படுத்துறது, நெகிழி பயன்பாட்டை குறைக்கிறது, இயற்கைக்கு உகந்த மாற்று பொருட்களை பயன்படுத்துறது. இப்போ நெகிழி பை இல்லாமல் மஞ்சள் பை பயன்படுத்துறது, அது போன்ற இயற்கைக்கு உகந்த மாற்று பொருட்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் வகையில் தான் இந்த திட்டமானது தமிழக அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்படுது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பள்ளியில் வந்து காய்கறி தோட்டம் அமைத்தல் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுது. இப்போ எதுக்காக இந்த எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ 3 நாட்களுக்கு சிறப்பு தூய்மை பணிகளானது தொடங்கப்பட்டிருக்கு அரசு பள்ளிகளில். ஸோ இதை வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. எட்டாவது கேள்வி, வளர்ச்சி அடைந்த இந்தியா உறுதியேற்பு யாத்திரை எப்போது தொடங்கப்பட்டது? Answer option A, November 15. So கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி தான் இந்த வளர்ச்சி அடைந்த இந்தியா உறுதியேற்பு யாத்திரையானது தொடங்கப்பட்டது. இதை பற்றி நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். கவனிங்க, வளர்ச்சி அடைந்த இந்தியா உறுதியேற்பு யாத்திரை அல்லது விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இந்த வளர்ச்சி அடைந்த இந்தியா உறுதியேற்பு யாத்திரை அப்படிங்கிறது இப்போ மத்திய அரசோட நலத்திட்டங்கள் வந்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யாத்திரையானது தொடங்கப்பட்டிருக்கு. எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2023ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த யாத்திரை பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி 25ஆம் தேதியோடு நிறைவடைய இருக்கு. இப்போ சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து வளர்ச்சியடைந்த இந்தியா உறுதியேற்பு யாத்திரை பயனாளிகள்கிட்ட வந்து காணொலி மூலமாக உரையாடி இருக்காரு. ஸோ அப்போ அவர் பேசிய முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய நலனுக்காக பிரதமரின் விவசாய நிதி உதவி திட்டமானது செயல்படுத்தப்படுது. அதாவது பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம். ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் 6000 ரூபாய் வந்து 3 தவணைகளாக வழங்கப்படுது. 2000 2000 2000 அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒவ்வொரு விவசாயிக்கும் குறைந்தது 30,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து விவசாயிகள் துவரம்பருப்பை விற்பனை செய்யும் வகையில் ஒரு வலைதளமானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு, அரசு வலைதளம். ஸோ இந்த அரசு வலைதளத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு விவசாயிகள் அவங்களுடைய துவரம்பருப்பை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்து 10 கோடி பெண்கள் சுய உதவி குழுக்களில் சேர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரூபாய் 7.5 லட்சம் கோடியானது நிதி அளிக்கப்பட்டிருக்கு. ரிவிஷன். முதற் கேள்வி, நிலவில் ஆய்வுக்களத்தை தரையிறக்கும் முதல் தனியார் நிறுவனம் எது? Answer option C, Astrobotic Technologies.
இரண்டாவது கேள்வி, மக்கள் மருந்தகங்கள் கீழ்கண்ட எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட திட்டம்? ஆன்சர் ஆப்ஷன் பி, மலிவு விலையில் மருந்துகள் விற்பனை. மூன்றாவது கேள்வி, கர்ப்பிணிகளுக்கான பிக்மே 3.0 மென்பொருள் சேவையை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, Udhayanidhi Stalin. நான்காவது கேள்வி, இங்கிலாந்தில் நடைபெற்ற பிரிட்டிஷ் ஜூனியர் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி. ஐந்தாவது கேள்வி, வருண் தோமர், ஈஷா சிங் ஆகியோர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி, துப்பாக்கி சுடுதல். ஆறாவது கேள்வி, திருநெல்வேலியில் சூரிய மின்சக்தி திட்டத்தில் எந்த நிறுவனம் முதலீடு செய்கிறது? Answer option A, Tata power. எட்டாவது கேள்வி, வளர்ச்சியடைந்த இந்தியா உறுதியேற்பு யாத்திரை எப்போது தொடங்கப்பட்டது? Answer option A, November 15. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.